ஹாய் சந்துவிக்கி நண்பர்களே, நீங்களும் sunroof வச்ச கார் வாங்கணும்னு ஆசைப்பட்டுக்கிட்டு இருக்கீங்களா? உங்களுக்காகவே லோ பட்ஜெட்ல உங்களுக்கு தேடி பிடிச்சி ஒரு வண்டி, நல்ல வண்டியா எடுத்துவாங்க. ஆமாங்க, இந்த வண்டியோட மாடல் பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பத்து மாடல். நம்பர் ஆஃப் ஓனர் பாத்தீங்கன்னா ரெண்டு ஓனர் கண்டிஷன்ல தான் இருக்கு. இன்சூரன்ஸ் உங்களுக்கு அது மட்டும் இல்ல, இந்த வண்டியோட ஸ்பெஷல் ஃபீச்சர் என்னெல்லாம்னு பாத்தீங்கன்னா உங்களுக்கு sunroof வந்துரும். அது மட்டும் இல்ல, ஏபிஎஸ் பிரேக், க்ரூஸ் கண்ட்ரோல், ஸ்டீரிங்ல volume under control, inbuilt audio system, A C எல்லாமே ஒர்க்கிங் கண்டிஷன்ல தான் இருக்கு. கிளைமேட் கண்ட்ரோல், இப்படி எக்கச்சக்கமான ஃபீச்சர் வண்டியில வந்துருங்க. இந்த வண்டியை பத்தின முழு டீடைல் பாக்குறதுக்கு முன்னாடி நீங்க இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருக்கிறீங்களா? மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. ஏன் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க அப்படின்னு சொல்றோம்னு பாத்தீங்கன்னா, இந்த மாதிரி ஸ்பெஷலான வண்டி கொடுக்கும்போது நோட்டிபிகேஷன் அப்பதாங்க உங்களுக்கு காமிக்கும். அப்ப- அப்பதான் நீங்களும் உடனே கால் பண்ணி பை பண்றதுக்கும் தோதுவா இருக்கும். நிறைய பேர் முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் கால் பண்றீங்க. அதுக்காக தான் நாங்க சொல்றோம், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. அப்படியே அந்த பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி நோட்டிபிகேஷன் ஆல் கொடுத்துக்கங்க. ஹாய் சொந்தங்களே, வண்டியை பத்தின ஃபுல் டீடைல் பார்ப்போம் வாங்க. உங்களுக்கு வண்டி ரொம்ப தெளிவா இருக்குங்க. வண்டியில எந்த டென்ட் ஸ்கிராச்சஸ் எதுவுமே மேஜரா இல்ல. அது மட்டும் இல்ல, உங்களுக்கு மைலேஜ் நல்லாவே கொடுக்கக்கூடிய வண்டி, டீசல் வேரியன்ட் வண்டிங்க. உங்களுக்கு டாப் மாடல்ல வண்டி கொண்டு வந்திருக்கிறோம். வண்டியோட பில்ட் குவாலிட்டியை குரூஸை பத்தி சொல்லவே தேவையில்ல. வண்டி அந்த அளவுக்கு ஒர்த்தா இருக்குங்க. வண்டியோட டயர் பாயிண்ட்லாம் நாலு டயருமே பாத்தீங்கன்னா ஒரு அறுபது டு எழுபது பெர்சன்டேஜ் அந்த ரேஞ்சுக்கு மேலேயே இருக்கும். வண்டியில சின்ன சின்ன டென்ட் ஸ்கிராச்சஸ் இருக்கு. அதுவுமே நீங்க வர்றதுக்குள்ள முடிஞ்சா உங்களுக்கு ரெக்கவர் பண்ணி வச்சிருவோம். வ- வண்டியை இன்டீரியரும் வேற லெவல்ல இருக்குங்க. உங்களுக்கு ஏசி எல்லாமே ஒர்க்கிங் கண்டிஷன்ல தான் இருக்கு. வண்டியோட பேக் சைடு அது மட்டும் இல்ல, ஃபேன்சி நம்பர்ல வண்டி வந்திருக்குங்க. வண்டி நம்பர் பாருங்க, ஆல் எயிட். வண்டி ஃபேன்சி நம்பர்ல கொண்டு வந்திருக்கோம். Cruze top model L T Z வேரியன்ட்டுங்க. வண்டியோட பெர்ஃபார்மன்ஸ் எல்லாம் பயங்கரமாவே இருக்கு. டீசல் வேரியன்ட். வண்டியோட இன்டீரியர் காமிக்கிறோம் பாருங்க. சீட் கவர் எல்லாமே ரொம்ப நீட்டாவே இருக்கு. ஃப்ளோர் மேட், எக்ஸ்ட்ரா மேட் எல்லாமே போட்டிருக்காங்க. வண்டியில உங்களுக்கு ரெண்டு ஏர் பேக் வந்துரும். சன்ரூஃப் வண்டியில வந்துரும். Cruise control, inbuilt audio system எல்லாமே வண்டியில வந்துரும். ஏசி எல்லாமே உங்களுக்கு ஒர்க்கிங் கண்டிஷன்ல தான் இருக்கு. இந்த மாதிரி நல்ல குவாலிட்டியான வண்டி நம்மகிட்ட எப்ப மட்டும்தாங்க வண்டியில வரும் வரும். அந்த அளவுக்கு வண்டி ரொம்ப தெளிவாவே இருக்கு. அதனாலதான் சொல்றேன், நீங்க இந்த காரை பை பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா குயிக்கா கால் பண்ணுங்க. இந்த வண்டியை பத்தின வேற எந்த டீடைல் வேணாலுமே டிஸ்பிளேல தர்ற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. வண்டியோட இமேஜஸ் எல்லாமே உங்களுக்கு ஷேர் பண்ணுவாங்க. முடிஞ்ச அளவுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. ஏன் அப்படி சொல்றோம்னா, நிறைய பேர் முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் கால் பண்றீங்க. அதுக்காக தான் சொல்றேன். வண்டியை பத்தின வேற எந்த டீடைல் வேணாலும் டிஸ்பிளேல தர நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. நம்ம சந்துவிக்கி கார்ஸ் எங்க இருக்குன்னு பாத்தீங்கன்னா திருநெ- திருநெல்வேலி டு தென்காசி மெயின் ரோட்ல மகிழ்வண்ணநாதபுரம் என்ற இடத்துல தாங்க இருக்கு. மாடல் பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பத்து மாடல். நம்பர் ஆஃப் ஓனர் பாத்தீங்கன்னா ரெண்டு ஓனர் கண்டிஷன்ல இருக்கு. வண்டி டாப் மாடல் வண்டி. உங்களுக்கு இந்த வண்டிக்கு நம்ம சொல் சந்துவிக்கி கார்ஸ்ல சொல்ற பிரைஸ் வெறும் மூணு லட்சத்தி பதினஞ்சாயிரம் ரூபாய் தாங்க. அதுவுமே பிக்சடு பிரைஸ் கிடையாது, நெகோசியபிள் பிரைஸ் தாங்க. கார் பத்தின வேற எந்த டீடைல் வேணாலும் டிஸ்பிளேல தர நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க.